இந்த வண்டி ஓட்டியே வாழ்க்கை முடிஞ்சிடும் போல் இருக்கு. ஆ மேடம் உட்காருங்க போலாம்.
நீங்க ஒன்றும் ஓட்ட தேவையில்ல, முதல்ல சாவியை கொடுங்க.
ஐயா வந்து என்ன சொல்றது?
ஆ, பாய் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு நான் வாங்கி கட்டிக்க போறேன்.
ஆனா சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பத்திரத்துல என்ன இருக்கோ அதான் சார் பெஸ்ட், மத்ததெல்லாம் மொத்தம் வேஸ்ட். நாளைக்கே ஒரு வெளிநாட்டுக்காரன் அழைச்சிட்டு வந்து உங்க காலில் விழுந்து மாமா எங்க ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொன்னான்னு வச்சுங்க, நாளைக்கே அவன் எல்லாத்துக்கும் எம்டி ஆயிடுவான் சார். நீங்க எதுவுமே இல்லாம எம்டி ஆயிடுவீங்களே. உங்க அக்கா பொண்ணு தாம் பேர்ல இருக்க சொத்தை உங்க பேர்ல உயிர் எழுதி தரணும், இல்ல அவ உயிரை விடணும். ஒரு கேஸ் ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் ஜட்ஜ்மெண்ட்ல தான் சார் இருக்குது, சென்டிமெண்ட்ல கிடையாது. உங்க அக்கா பொண்ணு தாம் பேர்ல இருக்க சொத்தை உங்க பேர்ல உயிர் எழுதி தரணும், இல்ல அவ உயிரை விடணும்.
நான் ஊத்துறேங்க. இன்னும் கொஞ்சம்
விட்றா.
ஊற்றவே இருந்தாலும் போதுங்கிறான். என்னாச்சு இந்த ஆளுக்கு இன்னைக்கு? இருங்க, போதுமா? ஆ ஆ இவ்வளோ பார்த்துட்டு இருக்கான் அந்த ஆளு. இந்த விஷயம் சொன்னால் என்ன ஆக போதோ? ஐயா, ஒரு விஷயம், வெளியில் போன ஜெனிஃபர் அம்மா இன்னும் வீட்டுக்கு வரல.
என்னடா சொன்னா?
யாரோ முக்கியமான ஆளை பார்க்க போகிறதா சொன்னாங்க.
வாச எப்போ வருவேன்னு சொன்னா?
அதை சொல்லவே இல்லைங்க ஐயா.
அப்படியா?
என்ன முதலாளி இதுக்கு போய் ஃபீல் பண்ணுறீங்க? மெட்ராஸில் அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது அவ்வளோ ஈஸியாக எப்படி வந்துடுவாங்க முதலாளி?
வாசு, அவ அமெரிக்காவில் வளர்ந்தவடா. ஆல் லாங்குவேஜஸும் அவளுக்கு அத்துப்படி. தனியா வருவாளா இல்லை துணையோட வருவாளான்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். வெளியில போன பொண்ணு விளக்கு வச்சதுக்கு அப்புறமும் வீட்டுக்கு வரலன்னா என்னடா அர்த்தம்?
போன இடத்துல பிஸியாக இருந்திருக்கணும்.
அதனாலதான் அவ என்ன ஈஸியா நினைச்சிருக்கணும். வட்டிக்கு வாங்கின பணமும் வயசுக்கு வந்த பொண்ணும் நாளாக நாளாக கஷ்டத்தை தாண்டா கொடுக்கும். ஆமாடா, இப்ப ரெண்டுமே சேர்ந்து எனக்கு கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுடா. டே வாசு, எந்த வேலைய சொன்னாலும் ஏன் எதுக்கு எப்படி அப்படின்னு கேட்காம நான் சொல்றத மட்டுமே செய்யணும். அப்படி யாராவது ஆள் இருக்காங்களா?
என்ன முதலாளி எவ்வளோ கேவலமாக கேட்டீங்க? பணம் கொடுக்குறேன்னு சொன்னால் போதும், எரிமலையில் கிணறு வெட்டுவான். அது என்ன கிணறு? சூரியன்லேயே குடிசை போடுவான், அதுவும் ஏசியோட.
யாரு அது?
சதாங்கிறது அவன் பேரு. அவன் வந்தா ஊரே பயப்படும். அவன் கேரக்டரே மற்றவங்களை காலி பண்ணணும், தான் ஜாலி பண்ணணும். ஆனால் இந்நேரம் அவன் எங்க இருக்கானோ, எப்படி இருக்கான்?
கண்ண மூடி அசந்து விட்டா கம்மல் கொலுசையும் கழட்டிடுவான். அம்மன் கழுத்துல அலங்கரிச்ச தங்க நகைய அபகரிப்பான். முகூர்த்த நேரம் நெருங்கும் முன்னே தாலிய கூட திருடிடுவான்.
சீக்கிரம் ஓதுடா. வெய் வச்சுட்டு போடா.
ம் சரி சரி. இதோட 10வது பீர் உட்காந்த இடத்துல எப்படி குடிக்கிறான் பார்.
எங்கடா அவன்? டேய், மீதி ரூபாய் கொண்டு வாடா.
சார் 1000 ரூபா கொடுத்தீங்க, 760 ரூபா போய் 240 ரூபா பேலன்ஸு.
ஆ
இந்தாங்க சார்.
வச்சுக்க போடா. வெளியில் எப்படிடா போகிறது?
என்ன சார் சொல்கிறீங்க? போங்க அந்த பக்கம்.
எவன் வீட்டுக்கு கொல்லி வச்சானோ இவன் வீட்டு விளக்கு பிரகாசமா இருக்குதுப்பா.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணுக்குட்டி நான். ஏய், தண்ணி தொட்டி.
My God. Hello sir, very sorry sir, sorry sorry please.
பார்த்து வேண்டியதானே? ஏப்பா கொஞ்சம் தண்ணி தூணப்பா.
நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பலமா அடிபட்டுடுச்சா? வாங்க சார், ஹாஸ்பிட்டல் போலாம்.
பரவாயில்லைங்க,
விலை மதிக்க முடியாதது உயிர் தான். அதை போய் என்ன சார் இவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க?
இருக்கட்டுங்க. தப்பு எம்எல் தானே, நீங்க போங்க.
யார் மேல தப்புங்கிறது முக்கியம் இல்ல, முதல்ல அடிபட்ட காயத்துக்கு மருந்து போடணும். நீங்க வாங்க சார், ஹாஸ்பிட்டல் போலாம்.
டெய்லி இந்த இடத்துல ஒரு ஆக்ஷன் நடக்குதுப்பா.
யாரு அது நடு ரோட்ல கார் நிறுத்தி வச்சுங்க?
எந்திரிங்க,
பட்டம் பகல் என்ன பட்டிமன்றம் நடத்தின்னு இருக்கிறீங்க? அவனுக்கு 1008 வேலை இருக்குதுல்ல, எடியா முதல்ல காரை.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். ஊர்ல ஆக்சிடென்ட் ஆனா பாக்குறதுக்கு தான் வருவாங்க, ஹெல்ப் கூட பண்ண மாட்டேன். நடக்க முடியுதா? சரி, இந்த பணத்தையாவது வச்சுக்கோங்க ப்ளீஸ்.
இல்லை வேண்டாங்க.
ஏதாவது ஹாஸ்பிட்டல் போய் ஃபர்ஸ்ட் எய்டாவது பண்ணிக்கோங்க.
ம்
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ.
உடம்ப பத்திரமா பாத்துக்கோங்க. பாய்.
என்ன மாற்றம் எந்த உள்ளே தந்ததாரோ, என்ன பேரோ என்ன ஊரோ கன்னியாரோ, சின்ன சின்ன பார்வைகளை என்னுள் வீசி சீரை கொண்டு சென்ற நீயோ சிலந்தி ஜாதி. பூக்களின் வாசம் அவள், புதுமொழி பேசும் கண்கள், கொலுசுகள் அணிந்த திங்கள், கோடையில் வீசும் தென்றல், மின்னலாய் வந்து சேதங்கள் செய்தாள், ஏக்கத்தில் விழுந்து விட்டேன். என்ன மாற்றம் எந்த உள்ளே தந்ததாரோ, என்ன பேரோ என்ன ஒரு கண்ணியாரோ.
சேலையில் பூத்து ஊர்வலம் வந்த வானத்தின் நிலவும் நீதானே. சேனையை வீழ்த்தி காளையின் மனதை களவும் செய்தது என் பெண்ணே. பூவிதழ் விலகி என்னிடம் பேசிய கனவுகள் தந்தது நீதானே. பூவினில் தேனாய் எந்தன் மனதில் புதைந்து கிடந்தால் சுகம்தானே. உன்னிடம் சொல்ல என்னிடம் தயக்கம், கண்ணுக்குள் காதல் தந்திடும் மயக்கம். சம்மதம் சொன்னால் என் உள்ளம் இனிக்கும், நினைவில் இதயம் நீச்சல் தான் அடிக்கும். காதல் என்பதிதுதான், நான் களவு போன ஆண்தான். தூக்கம் தொலைத்தேன் நான் தான், இன்று தூண்டில் விழுந்த மீன்தான். மழையாய் வந்து மனதில் பெய்தாய், மயக்கம் தந்து மௌனமாய் சென்றாய். என்ன மாற்றம் எந்த நுள்ளே தந்ததாரோ, என்ன பேரோ என்ன ஊரோ கண்ணியாரோ, என்ன மாற்றம் எந்த நுள்ளே தந்ததாரோ. தளிர்கரம் என்னை தழுவிடும் போது துளிர்விடும் மனமும் இவன் உள்ளே. மனம் அவள் மடியில் மயங்கிய கிடக்க கனவினில் காதல் மழைதானே. ரவி அவன் ஓவியம் உயிர் கொண்டு வந்து விழிகளால் பேசிட விழுந்தேனே. ரதி அவள் கண்களில் என் மனம் ஓடிய காதலில் மூழ்கிட சுகம்தானே. நினைத்து வாடினேன், நிழல் போல் தேடினேன், நிஜமாய் வாழ்ந்திட மனதை வேண்டினேன். தனித்து வாழ்ந்தவன் தவித்த ஆண் மகன் உறவை கேட்கிறேன், உன்னில் வாழ்கிறேன். மனதில் ஆசை சொல்ல நான் மாருதம் போல வருவேன்.
மல்லிகை பாதம் தாங்க நான் தண்டிகை சுமந்து வருவேன். கொடி போல் வந்து மனதில் படர்ந்தாய், பனி போல் வந்து பரிசம் தந்தாய். என்ன மாற்றம் எந்த உள்ளே தந்ததாரோ, என்ன பேரோ என்ன ஊரோ கண்ணியாரோ. சின்ன சின்ன பார்வைகளை என்னுள் வீசி சீரை கொண்டு சென்ற நீயோ சிலந்தி ஜாதி. பூக்களின் வாசமவள், புதுமொழி பேசும் கண்கள், கொலுசுகள் அணிந்த திங்கள், கோடையில் வீசும் தென்றல், மின்னலாய் வந்து சேதங்கள் செய்தாள். ஏக்கத்தில் விழுந்து விட்டேன். என்ன மாற்றம் எந்த உள்ளே தந்ததாரோ, என்ன பேரோ என்ன ஊரோ கண்ணியாரோ.